வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தோல்விகளை மறக்க அரசாங்கம் அடக்குமுறைகளை கையாள்கிறது, நாமல் ராஜபக்ச கடும் சாடல். வங்காள விரிகுடாவில் அழுத்த மண்டலம் உருவாக வாய்ப்பு, நாளை தொடக்கம் கனமழை. நீரில் மூழ்கப் போகும் முக்கிய மாவட்டங்கள். கொழும்பில் துப்பாக்கிச்சூடு, கொல்லப்பட்ட சட்டத்தரணி தொடர்பில் வெளியான திடுக்கிடும் தகவல். கொழும்பு உணவகத்தில் சாப்பாட்டில் பாம்பின் தலை வேகமாக பரவிய காணொலியால் சர்ச்சை. நுவரெலியா மற்றும் கண்டி ஆகிய பகுதிகளில் மண் சரிவு அபாய எச்சரிக்கை. ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வேதன அதிகரிப்பு, ஜனாதிபதிக்கு நன்றி கூறிய பிரவுன்சிக் தோட்ட தொழிலாளர்கள். ஜனாதிபதியுடனான பேச்சுவார்த்தை வெற்றி, ஒன்பது நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட கடத்தொழிலாளர்களின் சத்தியாகிரகம் நிறைவு. இலங்கையிலும் திடீரென குறைந்த தங்க விலை, நகைக்கடைக்கு விரையும் தங்கப் பிரியர்கள். யாழ் மாநகர சபையை முற்றுகையிட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் விடுவிக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பௌத்த மதத்திற்கு அரசியலமைப்பு வழங்கிய முன்னுரிமை இன்று இல்லை, எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டு. கொழும்பு பம்பலப்பட்டு பிரதேசத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் சாப்பாட்டில் பாம்பின் தலை இருப்பதாக சமூக ஊடகங்களில் காணொலி ஒன்று பரவி வருகிறது. குறித்த உணவகத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை காலை சாப்பிட்ட நபர் ஒருவர் தனது சாப்பாட்டில் சிறிய பாம்பின் தலை போன்ற பகுதி இருந்ததாக கூறி சமூக ஊடகங்களில் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த காணொலி சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியது. சமூக ஊடகங்களில் பரவும் சர்ச்சை காணொலியை குறித்து உணவகத்தின் நிர்வாகம் கடுமையாக மறுப்பு தெரிவித்துள்ளது. தமது உணவகத்தில் இவ்வாறான ஒரு சம்பவம் நடக்கவே வாய்ப்பில்லை என்று தெரிவித்துள்ளார்கள். காணொலி வெளியான சிறிது நேரத்திலேயே பொது சுகாதார பரிசோதகர்கள் உணவகத்துக்கு சென்று சோதனையிட்டுள்ளார்கள். காணொலியை வெளியிட்டுள்ள நபர் அனைவரையும் கவனத்தை பெறுவதற்காக இவ்வாறான காணொலியை வெளியிட்டுள்ளார் என்று உணவகத்தில் நிர்வாகம் கூறியுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் பிரதம சுகாதார வைத்திய அதிகாரி கே ஸ்ரீ பிரதாபன் இதை குறித்து தெரிவிக்கையில், பம்பலப்பட்டு உணவக சர்ச்சை குறித்து இதுவரை முறைப்பாடுகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். உணவு மாதிரிகளை பற்றி பரிசோதனை செய்ய உள்ளோம். அந்த உணவகத்தில் சுகாதார சீர்கேடுகள் காணப்படுவதாக கண்டறியப்பட்டால் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாகக்கூடிய சாத்தியப்பாடு காணப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மேலதிக விவரங்கள் மற்றும் எதிர்கால வானிலை முன்னறிவிப்புகள் குறித்து பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த நிலையில் நுவரெலியாவில் உள்ள வலைப்பனை மற்றும் நில்தாண்டா ஹின்னவுக்கு இரண்டாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்டியில் உள்ள பாத்தா கெஹவட்டாருக்கும் முதலாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. தலங்கம அங்குரகுட பகுதியில் அமைந்துள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றின் முன்னால் சட்டத்தரணி ஒருவரும் அவரது மனைவியும் நேற்று பிற்பகல் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சட்டத்தரணி கரந்தெனிய சுத்தை என்ற குற்றவாளியின் நீதிமன்ற வழக்குகளில் முன்னிலையானவர் ஆவார். அத்துடன் தனது கட்சிக்காரரின் தகவல்களையும் லொகுப்பட்டி என்ற குற்றவாளி தலைமையிலான குழுவிற்கு வழங்கிய காரணத்தினால் கரந்தெனிய சுத்தாவினால் இந்த துப்பாக்கிச் சூடு வழிநடத்தப்பட்டிருக்கலாம் என்று பாதுகாப்பு பிரிவினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள். அக்குரகுட பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடிக்கு முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஜீப் வண்டியில் இருந்த தம்பதியினை இலக்கு வைத்து நேற்று மாலை ஐந்து மணியளவில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. கார் ஒன்றில் வந்த குழுவினர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி சுமார் பத்து தடவைகள் சுட்டுவிட்டு தப்பி ஓடியுள்ளதாக போலீசார் கூறியுள்ளார்கள். இதில் வாகனத்தில் இருந்த தம்பதியினர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்கள். இவ்வாறு கொல்லப்பட்டவர்கள் பிடிகல பகுதியைச் சேர்ந்த மல்வராட்சி எனும் சட்டத்தரணியும் அவரது மனைவியும் ஆவார். இச்சம்பவம் குறித்து தலங்கம போலீசாரின் மூன்று குழுக்கள் உட்பட பல போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. இந்த துப்பாக்கிச் சூட்டுடன் இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற ஏழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஏழு பேர் உயிரிழந்ததுடன் நால்வர் படுகாயம் அடைந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு அங்குரகுட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதில் காரில் பயணித்துக் கொண்ட இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான குறித்த இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தப்பி ஓடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். இவ்வாறு ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் கொல்லப்பட்டதுடன் அவர்கள் குறித்த மேலதிக விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. யாரால் எந்த காரணத்தினால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என்பது குறித்து தலங்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மஸ்கெலியாவில் உள்ள பிரவுன்ஸ்விக் தோட்டத்தில் உள்ள ஆலயத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வேதனம் பெற்ற தோட்ட தொழிலாளர்கள் பூஜைகள் செய்து ஜனாதிபதியிடமும் அரசாங்கத்திடமும் ஆட்சி பெற்று தங்களின் அன்றாட தொழிலை ஆரம்பித்துள்ளார்கள். தொடர்ந்து தோட்ட தொழிலாளர்களில் ஒன்றிணைந்து பாச்சோறு சமைத்து மகிழ்ச்சியை கொண்டாடியுள்ளார்கள். இதுவரை வந்த எந்த அரசாங்கமும் வாக்குறுதி வழங்கியபடி எதுவும் நடக்கவில்லை. தற்போதைய அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியபடி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நாளாந்த வேதனத்தை பெற்றுக் கொடுத்ததுடன் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட தொழிலாளர்கள் நன்றி தெரிவித்துள்ளார்கள். மேலும் இது வரலாற்றில் போராடாமல் பெற்ற மிக உயர்ந்த வேதனம் என்றும் அந்த வேதத்தை வழங்கியதற்காக ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் நேற்றைய தினம் தங்கத்தின் விலை ஐயாயிரம் ரூபாயினால் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக அகில இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சர்வதேச மற்றும் உள்ளூர் சந்தை நிலவரங்களுக்கு அமைவாகவே இந்த விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்கத்தின் விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று மூணு லட்சத்தி அறுபதாயிரத்தி எழுநூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாகும். இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஐயாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக கடந்த ஒன்பது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த கரைவலை கடத்தொழிலாளர்களின் சத்தியாகிரக போராட்டம் ஜனாதிபதியுடன் இடம்பெற்று வெற்றிகரமான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கைவிடப்பட்டுள்ளது. தமது வாழ்வாதார பிரச்சினைகளை முன்வைத்து இந்த கடத்தொழிலாளர்கள் கடந்த ஒன்பது நாட்களாக தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் தனது தோல்விகளை மறைக்க அடக்குமுறைகளை கையாளுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தனது தோல்விகளை மறைக்க அடக்குமுறைகளை கையாளுவதாகவும் அரசாங்கத்தின் மீதான மக்களின் அதிருப்தி அதிகரித்து வரும் நிலையில் அதனை முறியடிக்கவே அடக்குமுறை சட்டங்களும் கைதுகளும் ஏவிவிடப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் திணறி வருவதாக தெரிவித்த அவர், நாடு எதிர்கொண்டுள்ள பொருளாதார நெருக்கடிகளுக்கு தீர்வு காண முடியாத நிலையில் மக்களின் கவனத்தை திசை திருப்ப பொய்களை அரசாங்கம் பரப்பி வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் தம்மை அச்சுறுத்தி அடிபணிய வைக்கலாம் என்று நினைத்தால் அது நடக்காது எனவும் தாம் ஒரு கட்சியாக மக்களின் உரிமைக்காக தொடர்ந்தும் குரல் கொடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் தாம் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் தொடரும் என்றும் நாமல் ராஜபக்சே இதன்போது மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. சாதாரண பரீட்சை விண்ணப்பதாரர்களின் தேசிய அடையாள அட்டை விவரங்களை உறுதிப்படுத்தும் கடிதங்களை வழங்குவதற்கான ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களம் இன்று திறந்திருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பத்திரமுல்லையில் அமைந்துள்ள அதன் தலைமை அலுவலகம் மற்றும் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் உள்ள மாகாண அலுவலகங்கள் நாளை முற்பகல் எட்டு மணி தொடக்கம் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது வரை செயற்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை தேசிய அடையாள அட்டை பெற்றுக்கொள்ளாத பரீட்சார்த்திகளுக்கு பரீட்சைக்கு தோற்றுவதற்கு அவசியமான அடையாள அட்டை தகவல்களை உறுதிப்படுத்தும் கடிதங்களை வழங்குவதற்காகவே இந்த விசேட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பரீட்சார்த்திகள் இக்கடிதங்களை ஆட்பதிவு திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot D R P dot G O V dot L K ஊடாக நேரடியாக தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதுவரை பரீட்சை விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்காத பாடசாலை விண்ணப்பதாரர்கள் உரிய முறையில் பூர்த்தி செய்யப்பட்டு அதிபர் அல்லது கிராம உத்தியோகத்தரால் சான்றளிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை உரிய ஆவணங்களுடன் எடுத்து வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். பரீட்சார்த்திகள் எவ்வித தடங்களுமின்றி பரீட்சைக்கு தோற்றுவதை உறுதிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்கள் வாயிலாக அவ்வளவுதான் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் தாம் செல்லும் பாதை சரியானதாக இருந்தால் பொறுமையுடன் அவற்றை எதிர்கொள்ள வேண்டும் என்று இறுதியில் உண்மையை வெல்லும் என்று சை பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பு நரகேன்பட்டி அபயராம விகாரையில் முத்தொட்டுவே ஆனந்த தேரரை இன்று சந்தித்த போது எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உண்மை ஒரு நாள் வெல்லும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். அன்று ரணசிங்க பிரேமதாசாவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்ட போது முருத்தொட்டுவே ஆனந்த தேரர் அவருக்கு ஆதரவாக நின்றார். அன்று முதல் நான் மகா சங்கத்தினருக்கும் ஏனைய மதத் தலைவர்களுக்கும் வழங்கி வரும் கௌரவம் என்றும் மாறாது. சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கைகள் சட்டத்தினூடாக மத தலைவர்களை மையப்படுத்தி வெறுப்புணர்வுகளை தூண்டும் கருத்துக்கள் தாக்கப்பட்டு வருகின்றன. அதற்கு மேலாக நாட்டின் ஒற்றுமைகளை பாதுகாக்கும் பொறுப்பு ஜனாதிபதி ஏற்று அனைத்து மதங்களையும் மற்றும் அரசியல் கட்சிகளை உள்ளடக்கிய ஒரு சர்வமத பேரவையை உருவாக்க வேண்டும். இதனூடாக இனவாதம் மற்றும் மதவாத பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.
இதன்போது கருத்து தெரிவித்துள்ள முத்தொட்டுவ ஆனந்த தேரர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழேயே பிக்குகள் அதிகளவில் அவமதிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டதுடன் ரணசிங்க பிரேமதாசாவின் காலத்தில் பௌத்த மதத்திற்காக முன்னெடுக்கப்பட்ட பல பணிகளை நினைவு கூர்ந்து இன்று அவை நிறுத்திவிடப்பட்டுள்ளமையை குறித்து கவலையும் தெரிவித்துள்ளார். கரசபை உறுப்பினர்கள் தர்ஷானந்த படக்கடையை அகற்றுவது தொடர்பிலும் கொண்டு வந்த பிரேரணையை எதிர்த்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள பழைக்கடை வியாபாரிகள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் நேற்று மாலை முன்பாக முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது ஒவ்வொரு மாதமும் வித்தை காட்டி தன்னை பிரபலப்படுத்த முயற்சிக்கும் சுயனில்லாத அற்றவன் தான் தர்ஷன் என்றும் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய வழங்கப்பட்ட கடைகளை அகற்ற முயற்சிப்பதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து வியாபாரி ஒருவர் கருத்து தெரிவிக்கையில், நாம் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காகவே போராடுகின்றோம். ஆனால் எமது நிலையை மாநகர உறுப்பினர்கள் தர்ஷன் உணர்வில்லை. அவர் சுயநினைவின்றி இருப்பதாக தோன்றுகிறது. அவர் தந்த பிரேரணையை அவர் தனக்கு ஊடக விளம்பரத்தை தேடலாம். ஆனால் எமது வாழ்வியல் இழக்கச் செய்துதான் அவர் விளம்பரத்தை தேடக்கூடாது. அவ்வாறான உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அந்த பகுதி மக்களை தவறாகவே நினைக்கின்றோம். எனவே எமக்குரிய தீர்வு தராது எமது கடைகளை அகற்றினால் நாம் குடும்பங்களுடன் மாநகரை முற்றுகையிட்டு போராடுவோம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் தேவி டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.